திறன் கல்வி காணொளி.
ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை தொடர்ந்து நான்காண்டுகள் கிடைப்பதற்கான ஊரகத் திறனாய்வு தேர்வு அறிவிப்பு. தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் இன்றே கவனம் செலுத்தவும். அரசு தேர்வுகள் இயக்ககம் தமிழ்நாடு ஊரகப் பகுதி மாணவர்களுக்கான ஊரகத் திறனாய்வு தேர்வு TRUST EXAM இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் கல்வியாண்டிற்கான விண்ணப்பம் மற்றும் தேர்வு குறித்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தேர்வு மற்றும் தகுதி விவரங்கள். ஊரக திறனாய்வுத் தேர்வு வரும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இத்தேர்வுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்கள் விண்ணப்பிக்கலாம். கிராமப்புற பஞ்சாயத்து, நகர பஞ்சாயத்து மற்றும் டவுன்ஷிப் போன்ற ஊரகப் பகுதிகளில் அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் படிப்பவர்கள் மட்டுமே தகுதியுடையவர்கள். நகராட்சி மற்றும் மாநகராட்சி பகுதிகளில் படிக்கும் மாணவர்கள் விண்ணப்பிக்க இயலாது என திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிக்கும் மாணவர்களின் பெற்றோரின் ஆண்டு வருமானம் ரூபாய் ஒரு இலட்சத்திற்கு ரூ ஒன்று மிகாமல் இருக்க வேண்டும். இதற்கான வருமானச் சான்றை கட்டாயமாக இணைக்க வேண்டும். விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு. தேர்விற்கான வெற்று விண்ணப்பங்களை W W W W W dot at D G dot and T N dot gov dot in என்ற இணையதளம் மூலம் பள்ளித் தலைமை ஆசிரியர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பங்களை பதிவிறக்கம் செய்வதற்கான காலக்கெடு அக்டோபர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மட்டுமே. மாணவர்கள் பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் வருமானச் சான்றினை இணைத்து நவம்பர் நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைக்க வேண்டும். தேர்வு கட்டணமாக ஒரு மாணவருக்கு ரூபாய் ஐந்து மற்றும் சேவை கட்டணம் ரூபாய் ஐந்து என மொத்தம் பத்து ரூபாய் மட்டும் கட்டணமாக செலுத்த வேண்டும். தலைமை ஆசிரியர்கள் மாணவர்களின் விண்ணப்பங்களை இணையதளம் மூலம் பதிவேற்றம் செய்ய அக்டோபர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நவம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. உதவித்தொகை அறிவிப்பு. இத்திறனாய்வுத் தேர்வில் வெற்றி பெறும் ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்திலும் ஐம்பது மாணவியர் மற்றும் ஐம்பது மாணவர் என மொத்தம் நூறு மாணவ மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. இவர்களுக்கு ஒன்பதாம் வகுப்பு முதல் பதினெண்டாம் வகுப்பு வரை தொடர்ந்து படிக்கும் காலத்திற்கு ஆண்டுதோறும் ரூபாய் ஆயிரம் வீதம் படிப்புதவித் தொகை வழங்கப்படும். இந்த முக்கிய தகவல்களை ஊரகப் பகுதிகளில் உள்ள அனைத்து தலைமை ஆசிரியர்களும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவது மிக முக்கியம் என அறிவுறுத்தப்படுகிறது. இது போன்ற கல்வித் தகவல்களை பெற திறன் கல்விக் காணொளியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.